சாமி இத்தனையும் தந்திரானா உங்களை என்னாலும் மறக்கமாட்.
மாட்டோ
ஆண்டவா பரம்பொருளே, இத்தனை வரங்களும் எங்களுக்கு நீர் தந்தீர்னு சொன்னால் இறைவன் உங்களை நாங்கள் ஒருபோதும் மறக்கவே மாட்டோம்.
பரம்பொருளை சொன்ன என்னாலும் மறக்க மாட்டோம்.
கன்னிப்பெண்ணா இருப்பதனால ஆடவர்கள் இல்லாமல் நாங்கள் அரசாட்சி செய்வதற்காக எனக்கு அழகான கோட்டை போடும் வரங்களும் வேண்டும் இறைவா.
ஆமா, இறைவ
103 லிங்கமும் பூவெடுத்து பூஜை செய்ய பூங்காவன தோட்டமும் ஆடி வர ஆலமரமும் வீச்சிருக்க வேப்ப மரமும் இத்தனையும் இறைவன் நீர் கொடுத்தீரானா என்னாலும் உங்களை நாங்கள் மறக்கவே மாட்டோம் இறைவா.
தோட்டமும் ஆமா சரி. ஆமா, எங்களுடைய கோட்டையில ஆண்கள் யாருமே வரக்கூடாது.
வரவே கூடாது.
வரக்கூடாதுன்னு சொன்ன பகவான் சொன்னாரு, யாரும் வரமாட்டாங்க. நான் வந்து அப்பைக்கப்போ நான் அங்க கோட்டைக்கு வருவேன்.
நீர் ஆம்பளை தானே?
கோட்டைக்கு நீர் எதுக்கியா?
எதுக்கு வர?
ஆண்கள் வரக்கூடாதுன்னா நீர் ஒரு ஆம்பளை தானே.
நான் பீஸ் ஒரு லைட்டு கீட்டு இல்லைன்னு சொன்ன பீஸ் ஓடணும்ல.
நீயே பீசு போய் இருக்க,
நீ ஆணையே புடுங்கண்டான்.
நீயே பீசு போய் இருக்க தாத்தா, நீ பீசு போட எங்க போற?
நான் பீஸ் போனாலும் பீஸ் ஒயர் ஏதா தானே போட்டு விட்டு வந்துருவோம்ல.
யாருக்கே பீஸ் போய் தான் கிடக்கு.
நவம்பர் மாதம், நவம்பர் மாதம்.
சரிதானே?
சரி.
ஆண்டவா பரம்பொருளே, ஆண்களே வரக்கூடாது.
அமைய வரக்கூடாது
அதற்காக எங்களுக்கு ஆடவர்கள் இல்லாமல் அரசாட்சி செய்வதற்கு எங்களுக்கு கோட்டை போடும் வரங்கள் வேண்டும்.
செய்வதற்கு வேண்டும்.
இத்தனையும் நீர் தந்தீரானா என்னாலும் உங்களை மறக்காமல் நாங்கள் இருந்து அரசாட்சி செய்வோம் என்று அம்பிகையாகப்பட்ட முப்பிடாதி அம்மா கேட்க தான் சிவபெருமான் சொன்னார், ஏ அம்மா காளியர்களே, நீங்க வரம் கேட்டதிலே தவறு ஒன்றும் இல்லை.
அமைய கேட்டபோது என்ன சொல்லுகிறார்? காளியர்களே, எதுவும் இல்லை,
நீ ஒரு வரம் கேட்டா நான் உடனே கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
நீ ஆக மொத்தம் 6 வரம் கேட்கிய, 103 லிங்கம் வேணும், பூங்காவன தோட்டம் வேணும், ஒரு தெப்பக்குளம் வேணும், ஒரு ஆலமரம், ஒரு வேப்ப மரம், அது போக ஒரு கோட்டை போடக்கூடிய வரம்.
கேட்டிய வேணும் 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 வரோம்.
இத்தனை வரம் கேட்கியம்மா, ஆசையிலே நீ அதிக வரத்தை கேட்டதுனால உனக்கு ஆயுள் குறைவு.
மொத்தமா கேட்டிய ஆயுள் குறைவா? எவ்வளவு வருஷம்?
அதெல்லாம் கூடையில பேயலாம்.
ஆமா இல்ல
அதான கேட்டேன்.
கேட்க பாரு கேள்வி.
ஏன்னா ஆயிலுக்கு ரேட்டு கூட இல்லை, அதான் கேட்டேன்.
ஆயுள் குறைவுன்னு சொன்னா உயிர் நாள் வாழக்கூடிய நாட்களை தான் ஆண்டவன் சொன்னார்.
அமைய சொன்னார்.
அப்போ ஆயுசு கம்மி அப்படின்னா எங்களுக்கு எத்தனை வருடம் இருக்க முடியும்?
என்ன என்ன
50 வருட காலங்கள் உங்களுக்கு எந்த விதமாகப்பட்ட அழிவுமே கிடையாது.
எந்த சேதமும் வராது.
51 வருடத்திலே உங்களுக்கு அழிவில்லை.
அப்படியே
ஆனாலும் உங்களுக்கு ஆணவம் அகம்பாவம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு உங்களுக்கு அழிவு நேரிடும்.
வருகின்றதோ? ஐயோ,
ஆணவம் அழிவுக்கு சமானம் என்று சொல்லுவார்கள்.
சரி, கூட ஒரு 30 வருஷம் தாங்களே.
கூட ஒரு 30 வருஷமா நீ 51 வருடத்திற்கு பிறகு உனக்கு ஆணவம் இல்லைன்னா என்னாலும் உனக்கு ஆயுசு கட்டி.
என்றுமே நான் கொடுக்கக்கூடிய லிங்கத்தை நீங்க ஆறுகால பூஜை பண்ணி பூஜை செய்து நீங்க மறக்காமல் இருந்தீர்கள்.
ஆ
ஆனா உங்களுக்கு ஆயுள் எந்த காலமும் உண்டு.
அப்படியா?
ஆனா உங்களுக்கு
ஆயில் ரேஷன் கடையில என்னைக்கு வேணாலும் வாங்கிடலாம்.
அப்படியா?
ஆமா, எங்கனாலும் வாங்கிக்கலாம்.
அதோட சரி.
ஏதோ பொருளாயிலா பணாயிலா
புனாயிலு ஃப்ரீயா கொடுத்தா
பாமாயில் அப்பலே சொன்னோம்ல.
ரொம்ப தலையை கொடுக்காங்க பாமாயில ரேஷன்
புனாயிலே குடிப்பிய.
அப்படியா?
ஃப்ரீயா கொடுத்தா புனாயிலே குடிப்பான்.
அது குடிச்சிருவான்.
அது நீனும் குடிப்பல்ல, என்ன மட்டும் ஏன் சொல்லுத?
அம்மா சேர்த்து குடிப்போம். சரி, சண்டை அடிக்கடி சண்டை இருக்கான் என்கிட்ட.
நீ ஏன் சண்டை போடுதிய? சண்டை போடலாமே,
நீ ஏமா இருப்பாத்துக்கோ, உனக்கு மண்டை வச்சு கூட கொடுத்துருவாங்க.
ஐயா,
தப்பிச்சுக்கிட மாட்டேன் உங்களுக்கு.
என் தம்பிட்டு சொல்லிடுவாங்க அவங்க.
வேற தன துக்கம் எங்க நிக்கியா?
என்ன அடிச்சுட்டா தம்பிட்டு சொல்லிடுவாங்க.
தம்பினா தங்க தம்பில.
அம்மா
ஆகையினால் ஆண்டவா பரம்பொருளே, நீ சொன்னதை போலவே எங்களுக்கு நல்லா வாழ்ந்தா நாங்க 4 நாள் வாழ்ந்தாலும் போதும்.
பரம்பொருளே போதும்.
நிம்மதியா சந்தோஷமா ஒரு வேளை சாப்பாடு, ஒரு நல்ல உறக்கம்.
அமைய சாப்பாடு அமைய
நாங்க நல்லா 4 நாள் வாழ்ந்தாலும் நல்லா வாழ்ந்தா போதும்.
போதும் ஐய.
ஆகையினால் நீங்க 50 வருஷம் என்ன, அதுக்கும் குறைவா இருந்தாலும் பரவாயில்லை, நீங்க வரத்தை தாங்க.
கொடுங்க ஐய.
ஆண்டவன் உனக்கு அப்படியே வரங்களை தந்தேன் என்று கொடுக்க காளியர்கள் வரத்தை வாங்கினார்.
அமைய வாங்கிறார்கள்.
வரத்தை வாங்கினதுக்கு பிறகு அம்மா காளியர்கள் முப்புடாதி அம்மா, நாகம்மா, வடக்கு வாசல்வி, வடக்குத்தி அம்மா, இந்த 8 பேரும் பார்த்தா நாம இருப்பதோ ஒரு கன்னி பெண்ணு.
என்ன நாகம்மா வடக்கு அம்மா. ஆஹா ஆமைய
கன்னி பெண்ணா இருக்கும் நாமளுக்கு ஆண்கள் வாடையே ஆகாது.
ஆகாது.
ஆண்கள் வராத இடம் எங்க இருக்கு?
எங்க இருக்கு பார்த்து சொல்லுங்க பாப்போம்.
சண்டால பாவிய கால் வைக்காத இடமே இல்லை.
இல்ல இல்ல இல்ல.
ஆண்கள் வராத இடம்
எங்க வீட்டு கீழே வீட்டுல ஒரு 25 வயசு பொண்ணு.
சரி,
அந்த பொண்ணுக்கு 25 வயசு தான் இருக்கும்.
25 வயசு.
நல்ல சூப்பர் பொண்ணு, அழகான பொண்ணு.
சரிதான்.
அந்த பொண்ணுக்கு ஒரு 30 மாப்பிள்ளை கேட்டு வந்தாங்க.
சரி, கொடுத்தாங்களா?
ஒன்று ஒன்றா கேட்டு வந்தாங்க.
சரி.
அந்த பொண்ணு என்ன சொல்லிச்சு தெரியுமா? எனக்கு கல்யாணமே வேண்டாம், எனக்கு ஆம்பளை கண்டா பிடிக்க மாட்டேக்கு, அதனால எனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு 30 மாப்பிள்ளையும் விரட்டி விட்டுட்டா.
வேண்டாம். சரி, அப்படியே பிறகு என்னாச்சு?
ஆமாம், பிறகு தாய் தாப்பன் பார்த்தாங்க, இனிமே பொண்ணுக்கிட்ட கேட்கக்கூடாது, கேடு,
என்ன குமர் இருந்தா குடும்பத்துக்கு கேடு. அதனால
அதனால இவட்ட கேட்கக்கூடாது, இனிமே சஸ்பென்ஸாக கல்யாணத்தை முடிச்சணும் அப்படின்னு ஒரு நல்ல சூப்பர் மாப்பிள்ளையா பேசி முடிச்சு டக்குன்னு கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டாங்க.
அமைய அமைய சரி முடிச்சுட்டாங்க.
இப்போ கல்யாணம் முடிச்சு 5 வருஷம் ஆகுது, 6 பிள்ளை இருக்கு.
என்னாச்சு?
ஏன்னா 5 வருஷம் எப்படி ஆரம்பிச்சு இருக்கும்?
ஒரு பிள்ளைக்கு எத்தனை மாதம்?
ஒரு பிரசவத்துல ரெட்ட பிள்ளை.
அப்படி ஒன்று அப்படி வச்சுக்கலாம். 5 வருஷம் எத்தனை மாதம்?
9 மாசம்,
நினைக்கணும்னா நம்ம எப்படி வேணாலும் நினைக்கலாம்.
ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாதம்?
10 மாசம்,
12 மாசம்,
ஒரு வருஷத்துக்கு
10 மாசம்
12 மாசம்.
ஒரு வருஷத்துக்கு 12
10 மாதம்.
அப்படியே மதிக்காங்களப்போ?
மாசம்.
எப்போதும் அப்படிதான் மாத்திரை, எனக்கு தான் தெரியல.
அப்படியா?
அப்போ 5 வருஷத்துக்கு என்னாச்சு? 60 மாசமாச்சு.
அமைய
ஒரு குழந்தைக்கு எத்தனை மாதம்?
9 மாசம்.
சொல்லிட்டவர குறை மாதம் சொல்றவர.
ஏன் நான் ஒரு மாதம் 9 மாதம் தான் பிறந்தேன், அதான் கேட்கேன்.
10 மாதம் ஒரு பிள்ளைக்கு. அப்போ 60 6 பிள்ளைக்கு 60 மாதம்.
சரிதான் கணக்கு.
எந்த பொருளையுமே அதனோட ருசி தெரியாம வேண்டாம் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ சரி.
எந்த பொருளாக இருந்தாலும் அதனுடைய ருசியை அனுபவிச்சு பார்க்கணும்.
ஆமா, அதான் கேட்க.
இப்போ மாம்பழம் இருக்கு, மாம்பழம் எனக்கு பிடிக்காது பிடிக்காது அப்படின்னு சொல்லக்கூடாது.
ஆ சரி. ஆ
ஒரு துண்டை வெட்டி சாப்பிட்டு பார்க்கணும். அப்போ தான் அதனுடைய அருமை தெரியும்.
ஆ சொல்லக்கூடாது.
அது தெரியாமல் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லக்கூடாது. ஆனால் அம்மா அப்படியா?
இல்லை
அம்மாவுக்கு ஆம்பளை வாடையே பிடிக்காது.
அதான் கேட்டேன்.
அவ கன்னி அவதாரம் தானே.
பிறகு ஆம்பளையே பிடிக்காது,
அம்மாளுக்கு சக்திக்கு இந்த அவதாரத்துல அவளுக்கு கல்யாணமே கிடையாது.
கிடையாது கிடையாது.
அப்போ அப்பேற்பட்ட அவதாரத்தை எடுத்த அட்டகாளி என்ற 8 பேரும் பார்த்தா ஆடவர்கள் இல்லாமல் நாமல் அரசி பரிகாரத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஆண்கள் வராத இடம் ஒரே ஒரு இடம் தான் இருக்கு.
பார்த்தா சொன்னா எந்த இடம் அம்மா?
திரிபுரமாகிய முப்புரத்து கோட்டை.
முப்புறத்து கோட்டை.
முப்புரத்தை சென்று நாமல் கோட்டைகளை அமைத்து குடிகொண்டு இருக்க வேண்டும் என்று அம்பிகையா 8 பேரும்,
அம்மா
பேரும் எட்டு பேரும்
அம்பிகையா 8 பேரும்
பேரும் எட்டு பேரும்
நாமல் எங்க எங்க வாராளானா முப்புரத்து கோட்டையில
கோட்டையில
நாமல் மண்ணாலே கோட்டை போட்டார்.
கோட்டை போட்டால்
அது மலவையில கரையும் என்று நாமல் கல்லாலே கோட்டை போட்டார்.
கரையும் போட்டால் கோட்டை போட்டால்
அது கரிமரத்துக்காகாதென்று
யாகாதென்று
இரும்பாலே கோட்டை போட்டார்.
கோட்டை போட்டால்
துருபிடிக்கும் என்று சொல்லி
சொல்லி என்று சொல்லி
தங்கத்தாலே கோட்டை போட்டார்.
கோட்டை போட்டால்
அது தணலுக்கு ஆகாதென்று
ஆகாதென்று
ஈயத்தால கோட்டை போட்டார்.
கோட்டை போட்டால்
அது இலகி வீடு என்று சொல்லி
என்று சொல்லி
வெள்ளியால கோட்டை போட்டார்.
கோட்டை போட்டால் போட்டால்
நாமல் கோட்டை போட்டால் வேனலுக்கு ஆகாதென்று
ஆகாதென்று
வேனலுக்கு ஆகாதென்று.
ஆகாதென்று.
நாம வெள்ளியால கோட்டை போட் வேனலுக்கு ஆகாதென்று தங்கத்தால் கோட்டை போட்டால் அது தணலுக்கு ஆகாது.
ஆமா,
வெள்ளியாலே கோட்டை போட்டால் அது வேனலுக்கு உள்ளே இருக்க முடியாது.
அது இருக்க முடியாது.
ஈயத்தால கோட்டை போட்டால் அது இலகி போகும்.
இறங்கிடும்,
இரும்பால கோட்டை போட்டா என்னைக்கா இருந்தாலும் துருப்பிடிக்கும்.
துரு பிடிக்கும்.
அப்ப என்ன செய்யலாம்?
என்ன செய்யணும்?
அந்த காலத்துல காஞ்சிபுரத்துல அணாவுக்கு 10 செங்கல்.
என்ன அனாவுக்கு 10 செங்க.
அணாவுக்கு 10 செங்கல்னா என்ன ஆச்சு? இப்ப உள்ள நேரத்துக்கும் அப்ப உள்ள நேரத்துக்கும் விலைவாசி ரொம்ப மாறுதலா இருக்கு.
என்னாச்சு? ஆமைய இன்னைக்கு
பையன் இருப்பான் மிச்சமா.
அப்ப கையெழுத்து தான்.
அதான்
வாட்டு மாடா இல்லைன்னா நட்டு மாடா?
அது அவன் தெரியாது, நீ சொல்லு.
கிளிக்குத்து மாடு,
வாட்டு மாடு.
நீ வேலை பார்க்கறதுனால நீ விவரமா கேட்க.
பாடு மாலைன்னா விர வச்சு அடுக்குவாங்க, நட்டு மாலைனா எப்ப போட்டுக்கலாம் வரல. அதான் கேட்டேன்.
அப்போ காஞ்சிபுரத்திலே அனாவுக்கு 10 செங்கலை வாங்கினா அம்மா கட்டுடனே கோட்டைகளை அமைத்தார்.
அமையே ஆமா
அம்மாளுடைய கோட்டை எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி
அவை
ஊரமா ஊரமா
அது ஒன்றா நல்ல வழித்தலம்
இந்த பிடிக்கவே இல்லை.
ஓல பூச்சாவடி
எப்படி இருந்துட்டா
இரண்டா நல்ல வழித்தலம்
யாரு யாரு
இருந்தாலும் ஏழைகள் மூன்றா நல்ல வழித்தலம் படித்தலம் முத்து தட்டும்
நீங்க எங்க போனா அங்கதான்
அவ முத்து தட்டும். நானா நல்ல வழித்தலம் நடந்தாலும் ஐந்தா நல்ல படித்தலம் படித்தலமா அசைந்திருக்கும் மேடைகளா தாயாரா நல்ல வழித்தலம் அசைந்திருக்கும் மேடைகள் ஏழாம் படித்தளம் எழுந்தறியா மேடை.
மேடைகள் என்ன ஆகும்?
இந்த மண்டபத்துல உட்கார்ந்தா எழுந்திருச்சு வரவே மனசு வராது.
ஆமா, கோயில படுத்து உறங்கினவங்க குடும்பம் வச்சு கலங்க வைக்க மாட்டாங்களா?
அப்படியா?
காத்து அப்படி மண்டபத்துல அந்த காலமே சொல்லியிருக்காங்க.
ஆமா.
அந்த கோயில்ல போடுறது அன்னதானத்தை சாப்பிட்டாருன்னா காத்தடிக்கும், கண் உறக்கம் உறங்குவாரு.
ஆமா ஆமா, துண்டை விரிப்பான், அந்த மாதிரி படுத்துருவேன், நினைக்க மாட்டான், தூங்கிடுவேன்.
வீட்டை பொண்டாட்டி பிள்ளை நினைக்க மாட்டான். அங்க போய் படுப்பான், தூங்கிடுவான். அப்புறம் என்ன செய்ய முடியும்?
அதான் சாப்பாடு.
குடும்பம் அங்க போயிடும்.
இப்போ வந்து 24 மணி நேரமும் சாப்பாடு நடக்கு திருச்செந்தூர்ல.
ஆமா.
பெரிய பெரிய ஆலயங்கள்ல இப்ப நீ சொன்ன மாதிரி 24 மணி நேரமும் அன்னதானம் தான்.
ஆமா, அன்னதானம் நமக்கு சாப்பிடத்தான் வயிறு வேணும். ஆமா, நான் திருச்செந்தூர் போயிருந்தேன்.
சரி,
12 மணி நேரம் சாப்பாடு, 2 சாப்பாடே நான் கொண்டு போகல.
ஆ சரி.
அன்னதான மண்டபத்துல அழகா சாப்பிட்டேன், துண்டை விரிச்சேன், தூசுவாடு படுத்து உறங்கினேன்.
ஆ ஐயா. ஆ வேற என்ன சோழி நமக்கு?
ஆமா, கடற்கரையில இல்ல, குடோர வாசல்ல.
எங்க கடற்கரையிலையா? பிறகு கொடோர வாசல்ல.
ஆமா, வாசல்ல குடோர வாசல் உண்டு.
இந்த கல் மண்டபத்துல.
கல் மண்டபத்துல.
ஆ
அதை போலவே அம்மா காளியர்கள் 8 பேரும் இப்பேற்பட்ட மேடைகளை எல்லாம் அமைத்து ஏழடுக்கு மாளிகை அம்மாளுக்கு இழந்தறியா மேடை, எட்டடுக்கு மாளிகை அவளுக்கு கொட்டார சாவடி, ஒன்பதாம்
என்ன அமையே? ஆமா, சாவடி அடித்தளமா
ஆமா.
7 சுத்து கோட்டை போட்டார் எருமத்தலையை செய்து வைத்தார்.
செய்து வைத்தால்
ஆமா,
10 சுத்து கோட்டை போட்டார் பசும் தலையை செய்து வைத்தார்.
செய்து வைத்தாள்.
கோட்டை போட்டு நான்கு வைத்து கொக்கு தலைகள் எல்லாம் செய்து வைத்து அம்மாளுடைய கோட்டையை பார்ப்பதற்கே ரொம்ப அழகாய் தெரிகிறது.
ஆமா, ரொம்ப பிரமாதமா இருக்கு.
கோட்டைகளை அமைத்து கொடி மரத்தை நாட்டி கொடி மரத்திலே பட்டும் கட்டி காளியர்கள் 8 பேருமே அரசு பரிகாரங்களை செய்ய வேண்டும் என்று கோட்டையிலே கொடியும் கட்டி கொடி மரத்திலே பட்டும் கட்டி மாளிகை வாசலிலே அம்மாளுடைய பெயரை பதித்துள்ளார்கள்.
அமைய கட்டி என்று ஆமா. எப்படி எப்படி
ஆடவர்கள் யாவர்களும் இல்லாமல் ஒரே கொடையின் கீழ் அடக்கி மடக்கி ஆண்டு வரக்கூடிய அம்மா முப்புடாதி கோட்டை இந்த கோட்டை.
இல்லாமல் வரக்கூடிய ஆமா, திரிபுர சுந்தரி முப்புடாதி கோட்டை.
அப்பேற்பட்ட இந்த அம்மாவுடைய கோட்டைக்குள்ள தச்சரடித்த தலைவாசலை கடந்து கொல்லரடித்த கூடாரத்தை தாண்டி ஆணாக பிறந்தவர்கள் யார் ஒருவர் உள்ளே வந்தாலும் அவர்கள் தலை அறுக்கப்படும்,
ஆமா. கடந்து தாண்டி ஐயோ அப்படின்னு போடு போட்டா யாரும் போக ஒருத்தரும் போக மாட்டாங்க, முடியாது.
யாருமே உள்ள போக முடியாது அப்படின்னு மாளிகை வாசலிலே அம்மாவுடைய பெயர்களை பதித்து கோட்டையிலே கொடியும் கட்டி கொடிமரத்திலே பட்டு கட்டி அரசாட்சி செய்து வருகின்றார் இந்த அட்டகாளியர்கள் 8 பேரும்.
அமைய ஆமா ஆமா.
அப்படி அரசு பரிகாரத்தை செய்து வரும் போது சிவனார் கொடுத்தாரே 103 லிங்கம்.
வருகின்ற போது ஆமா
இந்த 103 லிங்கத்தை வைத்து நம்ம பூவெடுத்து பூஜை செய்யணும்.
செய்ய வேண்டும்.
அதற்கு பூவெடுத்து பூஜை செய்யணும்னா முதல்ல சிவலிங்கத்தை பிடித்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி முப்பிடாதி அம்மா, காளியம்மா, நாகம்மா, காந்தாரி, கனகதுர்க்கை, அக்கினி மாறி, அழகு மாறி, அழகுடைய முத்துமாரி,
ஆமா. நாகம்மா, அம்மா பழைய வீட்டுக்காரி புது வீட்டுக்காரி அப்படின்னு சாமி இருக்கு.
பழைய வீட்டுக்காரி புது வீட்டுக்காரியா அம்மா. அப்படி அவ சின்னஞ்சிறிய வீடு கட்டி விளையாண்டதுனாலதான் அம்மாளுக்கு அப்படி ஒரு பேர்.
ஆமைய.
அப்ப ஏற்பட்ட அக்கா தங்கையர்கள் எல்லாம் ஒன்று கூடி சிவனாருடைய லிங்கத்தை பிடித்து பூஜை செய்ய வேணும் என்று அம்மா என்ன செய்கின்றா தெரியுமா?
ஆமா ஆமா. என்ன செய்கிறாள்?
ஊட்டி நல்ல மணல் குவித்தார், முத்தாலிங்கம் பிடித்து வைத்தார்,
வீட்டு ஆண்கோவிந்த வைத்து
பிடித்து வைத்த லிங்கத்திற்கு பூஜை செய்ய வேணும் என்று காளியர்கள் ஒன்று கூடி ஒன்று கூடி வாராரா.
ஐயா ஒன்று கூடிய.